ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் 21ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரகநிலைகளின் மாறுதல்களுக்கு ஏற்ப 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, அதை பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். இதைத்தான் நாம் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியுமே வந்து விசேஷமானது தான். அதில் நம்ம ஆனி மாத பௌர்ணமியில் எப்படி கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபட்டு செய்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோமோ, அதே போல தான் ஆடி மாத பௌர்ணமியும். தமிழ் மாதங்களில் ஆன்மீக மாதம் அப்படின்னாவே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது இந்த ஆடி மாதம் தான். தட்சிணாயன காலத்தினுடைய புண்ணிய காலத்தின் தொடக்க மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் முதல் பௌர்ணமி. தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இனிமே வந்து கூடுதலான விசேஷங்களோடு காணப்படும். ஸோ 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது, திதி நேரம் என்ன மற்றும் பௌர்ணமியினுடைய முக்கியத்துவம் எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் அப்படின்னு வெவ்வேறு விதமான சிறப்புகளானது காணப்படும். அதாவது வைகாசி மாத பௌர்ணமி நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்தார். இதை தான் நம்ம வைகாசி விசாகம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல் ஆனி மாத பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபாடு செய்வது ஒரு பழக்கம். சித்ரா பௌர்ணமியை பற்றி நமக்கு நிறைய தகவல்களானது தெரியும். ரொம்பவே அற்புதமான ஒரு பௌர்ணமியும் கூட. இதே போல தான் ஆடி மாத பௌர்ணமியும். தட்சிணாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமியாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ ஆடி மாதம் 2024 பௌர்ணமி திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஜூலை 20 சனிக்கிழமை மாலை 6:09 வந்து ஆரம்பமாகுது. மேலும் இந்த பௌர்ணமியானது தொடர்ந்து ஜூன் 21 2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 வரைக்குமே காணப்படுது. பொதுவாக இந்த திதிகளானது எப்படி கணக்கில் எடுத்துப்பாங்க அப்படின்னா சூரிய உதயத்தின் பொழுது எந்த திதியானது இருக்கோ அதுதான் வந்து அந்த நாளுக்கான திதி அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயத்தை சுற்றி வலம் வரக்கூடிய கிரிவலம் தாங்க. இந்த கிரிவலம் செல்லக்கூடிய கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி ஆரம்பமாகக்கூடிய சனிக்கிழமை மாலை 6 மணிலேருந்து மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலைக்குள்ளே நீங்கள் கிரிவலத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து நாட்களை வந்து பார்க்க தேவையில்ல, திதி நேரத்தை பார்த்தாலே போதுமானது. மேலும் ஆடி மாத பௌர்ணமியில் இன்னும் என்னென்ன சிறப்புகளானது காணப்படுது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதிவு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள்.
ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே குறிப்பிடத்தக்க நட்சத்திரத்தில் தான் வந்து ஆரம்பமாகும். அந்த வகையில் இந்த ஆடி மாத பௌர்ணமியானது ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் தான் வந்து ஏற்படுது. ஸோ உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி வருது. ஸோ ஆடி மாத பௌர்ணமியில் சிவபெருமான வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மேலும் பௌர்ணமி நாட்களில் சிவபெருமான வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இயலாதவர்களுக்கு உதவி செய்வதால் நல்ல ஒரு பலன்களை வந்து அடைய முடியும். மேலும் கூழ்வார்க்கக்கூடிய விழாவில் உங்களால் முடிந்த உதவிகளை கூட இந்த மாதத்தில் நீங்கள் செய்துக்கலாம். அண்ணாமலையாரை நினைத்து கிரிவலம் செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு பௌர்ணமியாக இந்த ஆடி பௌர்ணமியானது காணப்படுது. ஸோ தவறாமல் ஆடி மாதத்தில் பௌர்ணமியில் கிரிவலம் செல்லக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வந்து கிரிவலம் போயிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா தெய்வங்களும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான மாதம் தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய ரொம்பவே முக்கியமான நாளாக தான் இந்த ஆடி பௌர்ணமியானது பார்க்கப்படுது. ஸோ ஆடி பௌர்ணமி அப்படின்னாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் இந்த ஆடி பௌர்ணமி மட்டும் அப்படி கிடையாது. எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே அதற்குரிய பலன்களை இந்த மாதத்தில் வந்து அடைய முடியும். சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் கண்டிப்பாக திருவண்ணாமலை போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவது ரொம்பவே அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து மனக்குறைகள் நீங்கி நிறைவான மகிழ்ச்சியை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற புண்ணிய தலங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வந்து போயிட்டு வாங்க. மேலும் ஆடி பௌர்ணமிக்கு வேறு என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம கன்னிராசி நேயர்கள் ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாறுதல்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீக மாதம் உங்களுக்கு வீணாக இருக்கக்கூடிய மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். மேலும் எந்த ஒரு காரியத்திலுமே வெற்றியானது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்க. அதாவது நீங்கள் ஒதுங்கி இருந்தாலுமே கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையானது ஏற்படும். அதாவது அப்படித்தான் உங்களுக்கு சுற்றமும் நட்பமும் வந்து தூண்டி விடுவாங்க. ஆனாலுமே கூட எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுவதாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். மேலும் சொல்லப்போனால் அதையெல்லாம் நீங்கள் தவிர்ப்பதே கூட உங்களுக்கு நல்லது தான். இந்த கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் 21க்கு அப்புறமா வீணாக அலைச்சல்களானது ஏற்படலாம். இந்த அலைச்சல் உங்களுக்கு அதீத செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்களின் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகளானது காணப்படும். ஸோ என்னதான் மந்த நிலையானது உங்களுக்கு காணப்பட்டாலுமே கூட வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்க போகுது. உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்துமே காலதாமதமாகவே வந்து முடிவடையும். ஸோ வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படும். முடிந்த அளவுக்கு அவற்றையெல்லாம் தவிர்த்துட்டு அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலான பணிச்சுமைகளை எல்லாம் சுமக்க வேண்டியிருக்கும். ஸோ மேலதிகாரிகளிடமோ அல்லது சக ஊழியர்களிடமோ நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க இந்த மாதத்தை வந்து கடத்தணும். மேலும் கன்னிராசி நேயர்களே, ஜூலை 21க்கு அப்புறம் ஏற்படக்கூடிய அபாய பௌர்ணமியிலிருந்து குடும்பத்தில் அமைதியானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் நிதானமாக வந்து இருந்துக்கோங்க. அதோட விருந்தினர்களுடைய வருகையும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் கூட இந்த மாதத்தில் வந்து ஏற்படலாம். வழக்குகளை எல்லாத்தையும் தள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதத்தில் அது போன்ற விஷயங்களை எல்லாம் எதுவும் பேச வேண்டாம். மேலும் இந்த நேரத்தில் ஆயுதம், தீ ஆகியவற்றையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அன்பர்கள்லாம் ரொம்பவே கவனத்தோடு வந்து இருந்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு எதிலும் வந்து ஈடுபடாதீங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்துக்கோங்க. அது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீண் அலைச்சலும் தேவையில்லாத செலவுகளும் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் கடன் விவகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வீணாக அலைச்சல்களை கூட இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கோபமானது ஏற்படும். ஸோ கோபமாக பேசுவதை முதல்ல நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களோட வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு இது போன்ற வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி பற்றிய எண்ணமானது தற்போது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய எதிர்காலத்திற்காக எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திப்பீங்க. கூடுதல் மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய படிப்பில் வேகத்தையும் விவேகத்தையும் வந்து காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ராசி ரீதியான பலன்கள் தான். பொதுவாக நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு சில பலன்களானது மாறுபாடு அடையும். அந்த வகையில் ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான மாற்றங்களின் அடிப்படையில் கன்னிராசியை உடைய உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய அன்பர்களுக்கு நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தன்னோடு பழகக்கூடியவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தமானது இப்போ வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் நிதானமாக பேசி காரியங்களை எல்லாம் செய்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் மற்றவர்களுடைய காரியங்களை ஈடுபடும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். உழைப்பு வீணாகலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு வீணாகாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை உடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடனுக்கு பொருட்களை அனுப்பும் பொழுது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கள் எல்லாம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கலாம். ஸோ மேலதிகாரிகளோட கவனமாக இருக்கணும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கக்கூடிய அமைப்பானது காணப்படுது. மேலும் கணவன் மனைவிகளிடம் பேசும் பொழுது கவனத்தை வந்து செலுத்தணும். அதே போல் இந்த நேரம் உங்களுடைய பிள்ளைகளிடம் கோபத்தை வந்து காட்டாதீங்க, அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். கோபத்தை எல்லாம் மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. வாழ்க்கைக்கான முக்கியமான முடிவுகளை எல்லாம் நீங்கள் இப்போ எடுப்பீங்க. அதே போல் அரசியல்வாதிகள் வந்து உற்சாகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து அமைஞ்சிருக்கு.
கட்சி பணிகளுக்காக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அதனால் நேரத்தை வீணடிக்காமல் உபயோகப்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அபாய இந்த பௌர்ணமிக்கு பிறகு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதற்காக நீங்கள் இந்த மாதம் சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சிகளானது ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் மூலமாக கன்னிராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.